மனிதராக பிறந்தவர்களுக்கு மேலான பாக்கியம் பிறருக்கு சேவை செய்வதே. நமக்கு சம்பந்தமில்லாத குடும்பம், ஊர், நாடு, தேசத்துக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிறார் மகாபெரியவா. சேவை செய்ய விருப்பம் உள்ளவர்கள் சேர்ந்து செய்தால் அதிகமாக பணி செய்ய முடியும். பரோபகாரமாக சேவை செய்தால் அதுவே உல்லாசம், இன்பம். கிருஷ்ண பரமாத்மா விளையாட்டாகவே குன்றை தூக்கி பிடித்தார், காளிங்க நர்த்தனம் செய்தார். ஆனால் அனைத்தும் கோபர்களை காக்கவே. ஜீவராசிகளுக்கு செய்கிற உபகாரத்தால் சகல பிராணிகளுக்கும் மாதா பிதாவாக இருக்கப்பட்ட பரமேஸ்வரனுக்கே பூஜை பண்ணியதாக ஆகிறது. இதைத்தான் திருமூலர் திருமந்திரத்திலும் சொல்லி இருக்கிறது. நடமாட கோவில் நம்பர்கொன்றியின் படமாட கோவில் பகவர்கீதாமே. இதன் பொருள், மக்களுக்கு சேவை செய்கிற உதவி சாட்சாத் ஈஸ்வர பிரீத்தியாக செய்கிற பூஜையே ஆகும் என்பது. பெரியவாள் கூறியபடி இந்த எளிய பூஜை முறையை நாமும் பின்பற்றி ஈஸ்வரன் அருள் பெறலாம். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது மகாபெரியவா அருள்வாக்கு.